ஏ பைய போடு.
நான் பார்த்துக்கிறேன்.
பண்ணி குட்டிடா, பண்ணி குட்டி, ஓடிடா ஓடிடா. அடிச்சு ஏத்துறா, அடிச்சு ஏத்துறா,
டே டன்னை அடிச்சிட்றா.
அடிச்சு ஏத்துறா. எல்லாம் ஏத்து போறேன். பேக்கலாம்டா, கரைப்பி பேத்துக்கலாம்டா.
இல்லை இல்லை இழுத்து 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 நான்
அங்க பாரு, வருஷம் வருதுடா. ஏத்துறா ஏத்துறா, இழுத்து வச்சு லாவடா. உனக்கு என்ன தெரியும்? மீன் கறி குறைக்கிறியா? மாமா அந்த ஜல்லி
ஏ பைய போடு.
நான் பார்த்துக்கிறேன்.
ஏ காய்ஸ், நான் உங்கள் கேப்டன் டிவித். காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னா, நம்ம போட்டில் உள்ள ஆட்கள் இந்த மரத்தை வச்சு வலை அந்த கல்லேருந்து கட்டி போட்டிருக்காங்க.
ஆக்கு போட வயசு.
அதை வாங்கத்தான் போகிறோம். நேற்று நைட்டே கட்டி போட்டாச்சு. என்னென்ன மீன் வருதுன்னு பாருங்கள். இந்த மீனெல்லாம் விற்கிறதுக்கு இல்லை கைஸ், அவ்வளோத்தையும் பொறிச்சு சாப்பிட போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
சரி
இந்த அடக்காரு மடவலை,
சரி, ஃபஸ்ட்டு கீழே தூக்கி வாங்கடா.
மடவலை இந்த இருக்குல்ல, நீ மேவலை எப்படி ஃபஸ்ட்டு சொல்கிறேன்.
அம்மாண்டாய்ஸ் வந்திருக்காரு.
கனவா பாரு, தே நிக்குது பாரு, எங்க ஆட வச்சுக்கிறேன்.
எங்கே
தே தே சின்னதுடா, தே நிக்குது பாரு,
தூக்கிடலாமா?
வலைய தூக்குடா,
டேடா உயிரோட நிற்கிதா?
சின்னது ரெண்டு நிக்குது பாரு.
தூக்குடா. அம்மாண்டாய்ஸ், ஏ வலைய பத்துடா அம்மாண்டாய்ஸ்.
டே ஆமாடா,
ஏ வலைய புடுறா.
ஆமாம்
ஓ
அதே பிடிச்சிட்டேன்.
ரெண்டு மூணு கூட்டமா நிக்குதுடா. ஏட்ரா வலைய.
கூட்டமாக நிற்கிதா?
ஆட்டோ
இந்த உடையடா உடையடா, மண்ணடா, மீன்ல கடிச்சு விடுறா.
கடிச்சு வருதுண்ணே.
வாடா, மொத மீனை காட்டுறா.
கைஸ் இப்போ பாறை வந்திருக்கு கைஸ், பாறை குட்டி
நெட்டு கையில் இது போடாங்க.
நெட்டில் விட்ருவோம். கடிச்சிருக்குண்ணே மீன்.
இல்ல இல்ல, நான் ஓரல எடுக்கல,
முன்ன முன்ன நெட்ட முன்ன ஏ வலைய எடுத்து
ஆ ஆ
அத்தலை விட்டா. ஏ பண்ணி குட்டிடா, பண்ணி குட்டிடா, ஓடிடா ஓடிடா ஓடிடா.
பெருசா பாருங்க.
தே இருக்கு, தே இருக்கு, வாடா.
ஏ இன்னொரு பெரிய
ஏ என்ன தான் போட்டீங்க கல்லு வாப்பா.
சா மீன் எடுக்க தெரிலண்ணே.
மீன் எடுக்குது
என்ன அண்ணால கழட்டியார சின்ன மீன் தான்டா.
நாலஞ்சு மடக்குல இருக்குண்ணே.
அது வந்து பிரச்சனை புரியுது. இல்லைன்னா ஓரமாக இழுத்து போடு, வரக்கூட பேசுகிற மீன்லாம். ஏ நெட்டை அங்கே வச்சு இங்கே வச்சாங்க முன்னாடி தான் நெட்டா. ஆமாண்டா, நேற்று முன்னாடி
இருங்க அம்மாண்டாய்ஸ், வெயிட் பண்ணுங்க.
வீடியோட ஓடுது.
ஆமாடா
ஏய் அடப்படா. ஏய் இதெல்லாம் கட், இதெல்லாம் போடாதடா, நேரம் ஆகிட்டு போகுது.
எடுக்க முடியல.
இதை பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன்டா.
ஏ இரு, என்ன வழியா வாங்க.
ஏ சேர்த்து பத்துறா, எந்தடா எல்லாத்தையும் சேர்த்து பத்து சொல்கிறான் அவனை. புறா என்னடா மடவேலை நான் பத்துனா நீ பத்துறியாடா?
இந்த மேங்கால ஒன்று வந்து
புறா மேங்கண்ணா புறா.
ஏ இந்த
இல்லை
ஏ மீன் கிடக்குது வரேன் அங்கே. ஏய் வருதா மீன்?
ஏ தண்ணிலையும் உண்டாடா அம்மன்டா.
மாட்டேன்.
மேங்கால அந்தனை பற்றினா கிளியராக வந்துருந்தா
ஆமா, இந்த அப்படியே மடக்கி விடு.
நீங்களா வந்து ஆமாண்டா, மீன்லாம் பேக்க வேணாம்.
ஏ கீழே மீன் கிடக்குதுடா. மடவலையில் அந்த இடையில கிடக்குவார் மீன்.
எங்க
இடைக்குள்ள கிடக்கு மீன்.
என்னடா சிரியா மாரி தூக்கி வச்சுக்கிறான். எனக்கு மீன் வேடா.
இருடா சச்சினு.
அங்கே தூக்கி
டேய் அங்கே போய் பற்றிக்கிறோம்டா.
ஆ
10 மணி கழிச்சுக்கிறோம்டா.
பத்து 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 நாத்தமெல்லாம் அங்கே போய் கிடச்சிடலாம். உயிர் மீன் மட்டும் தான் பார்ப்பேன். வலி வலி கம்பத்தை வலி வலை வாங்கி பார்த்தேன்.
இந்த புடா
மாலோட சேர்த்து வாங்கடா.
மாலெலாம் இல்லைடா.
சச்சின் டைஸ்.
நண்டுடா.
ஆ
துள்ளி நண்டு
நண்டை பேத்துரு, நண்டை பேத்துரு. வா வா வா.
பொடி நண்டா
நண்டை பேருண்ணா
பேக்கிறதா கழிச்சு எடுக்கிறதா?
கிழங்காண்டே.
கிழக்கா நாரிடா. கீரி போட்டு
சா எல்லாத்தையும் கருவாடு விடுங்கண்ணே, நான் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்றேன்.
ஏற்று போடுங்க. நீங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடு, இங்கே வறுத்துட்டு போடுங்க. இந்த நெய்
என்னது இது?
ஒன்றுத்துல மண்டே காணும்டா.
நைட்டே மீன் கிடந்துச்சு நான் சொன்னோம்ல.
நண்டு கிடையாது. நாங்கள் தான் எடுக்கல நைட்டு.
ஏ குமுலாடா.
ஏய் காணாங்கழுத்தி வருது போடுறா. அத்தாடே காணாங்கழுத்தி பாருங்க, ஆத்துல பிடிச்சதோ காணாங்கழுத்தி வருது.
இதில் காணாங்கழுத்தினா வரலடா. ஆ காணாங்கழுத்தினா குமுலா பார்த்தனடா சொல்கிற நீ.
அதுதான் அதுக்குள்ள வளர்த்தண்டா இது. ஓய் அதான்
இது அதுக்குள்ள அவ்வளோதான். வாவலு பாறை
வேற உயிரோட
பன்னிக்குட்டியா?
ஒரு அங்கே அங்கே அங்கே
அம்மா, இது பேர் பண்ணி குடிதான். அடிச்சு ஏத்துறா, அடிச்சு ஏத்துறா,
டே டன்னை அடிச்சிட்றா.
என்னடா செய்யறா?
அடிச்சு ஏத்துறா. எல்லாத்தையும் ஏத்தி போறேன். பேக்கலாம்டா, கரையை போய் பேத்துக்கலாம்டா.
இல்லை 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 இழுத்து இழுத்து இல்லாத இழுத்து இல்லாத மாப்பு மாப்பு
அங்க பாரு வருஷல வருதுடா. ஏத்துறா ஏத்துறா, இழுத்து வச்சு லாவடா. மாப்பிடா மாப்பிடா பேரு.
மாப்புடா, மாப்பு ஏறிட்றா. ஒரு டன்னுடா.
லாவிட லாவிட இழுத்து இல்லாத இது வேற எல்லாம் பாருங்க. இழுத்து இல்லாத ஒரு படம் ஓடுங்க.
ஏய் வியாம பத்துறா கிங்கண்ணா.
இல்லைடா வேலை கூட சொல்ல நின்ற
மடவளை உள்ள கிடக்கு மீன்.
ஏய் நாரி போயிட்டுடா நிறைய மீன்.
அது கீறி போடு நல்லா இருக்கு.
கீரை உள்ளதெல்லாம் காலிட்டா மீன். ஏய்
நண்டு அடிச்சு வருது வர்றா உள்ள இந்த நண்டு.
அதான் இந்த நண்டு தான்.
சா
இங்கே கரை போட்ட எல்லா மீனும் காலி.
தெரியுதா மீன்?
சரி சரி, பத்து பத்து பத்து
எப்படி சுற்றி விட்ற வலைய
கிழங்கா தேவர் கிழங்கா வந்திருக்கு.
வருதா?
பத்து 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 பத்து.
நண்டு ஒரு கிழங்கா ஒன்று. ஏ அடிச்சு ஏத்துறா, அடிச்சு ஏத்துறா.
முடிச்சடி சச்சின்னு. சரி இங்கே ரெண்டு பாடு ஆடி. இப்போ தான் பாஞ்சிருக்கு மீன்.
பெரிய கம்பெனிடா.
ஒரே முள்ள மாட்டேங்குது.
பத்து கடை பொறுத்து பத்து
சின்ன உறவா?
ஆ ஓரா மாதிரி தான் இருக்குது.
வலை வாங்குறே போடுறே.
ஓரா தான். நீ அங்கே போ, நான் அவுத்து விட்றேன்.
ஆள் அம்மண்டா கீழே இறங்கி இழுக்க போறேன்.
தண்ணி வெள்ளம் தான் ஏறுதா கத்தாடி.
போடு லாவல. சச்சின் டாய்ஸ் பின்னாடி கம்பெடு தாங்கு.
அம்மாண்டா கம்ப தாங்க போயிட்டு
கீழே பக்கம், கீழே பக்கம், கீழே இருக்குண்ணே. அதான் இருக்குதா?
மாஸ்டர்
க்ளீன் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லுங்க.
கைஸ், பிடிச்ச மீனில் கொஞ்சத்தை எடுத்து இப்போ க்ளீன் பண்ணிருக்கோம். இப்போ வறுத்து சாப்பிட போகிறோம். பாருங்களேன், வறுத்து கஞ்சி குடிக்க போகிறோம்.
கஞ்சி குடிக்க போகிறோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ரொம்ப கேவலமான சொல்கிறேன்.
படிக்கிறியா?
ஆட்டுக்கறி அவர்கிட்டவே கேட்குறீங்களா ஒரு விஷயத்த?
ஆட்டுக்கறி 1 கிலோ 400 ரூபாடா.
ஆட்டுக்கறி வேண்டாம். ஆட்டுக்கறியா?
ஏ எடுனே, மட்டன் எடுனே, ரொம்ப நாள் ஆச்சுண்ணே.
ஆட்டுக்கறியா? அதான் நான் மாட்டி கறி போகிறேன். உனக்கு என்ன வேணும்?
பீஃப் எடு, பீஃப் எடு, சாப்பிடுவோம்.
ஏய் உனக்கு அபினே ஆ
எல்லா பாட்டிலும் போய் பாப்பாங்க. ஆட்டாக்கிறேன். இதான் நாங்கள்
ஏ இது அரிசி மாவுனே, வாயில வச்சு அரிசி மாவு.
ஏய் இல்லை, வாயில வச்சு பாரு. அரிசி மாவு.
நீ எடுத்துருவா, கான்ஃபிளவர் எடுத்துருவா.
கார்ன்ஃப்ளவர் எடுத்து வாங்க ஜி, செட்டிநாடு பண்ணுவோம்.
அடுத்து
கொட்டுங்க ஜி.
ஜி
ஜி காத்தடிக்கு ஜி, மேலே கொட்டிடாதீங்க ஜி.
பொரட்டா கட்டை இருக்கான்னு மறேன். மாப்பிள்ள பொரோட்டா கட்டையாடா வாங்கு.
எதுக்கு கூட்ட புரியல மீனை?
ம் அந்த பொரோட்டா கட்டையை எடுத்து கூடயா. வாங்கு வாங்கு என்று கூட்டம். பரோட்டா கட்டை கூட.
ஜி உப்பு எடுத்துக்கங்க ஜி.
இந்த பரோட்டா கட்டை இல்லையா?
பரோட்டா ஊத்துல அந்த கட்டை இல்லடா.
ஏ சப்
வெள்ளைப்பூடு அடுத்ததாக வெள்ளைப்பூடு. அதுக்கடுத்து என்ன தக்காளி வேற எதுவும் இருக்குதா?
அது
இல்லையா?
யாரும் சொல்றா. யாரும் இல்லை, எல்லா மாஸ்டரும் தெரியல.
வேண்டாம் விஸ்வா.
போடுங்க ஜி சும்மா.
பெப்பர் போடு. விஸ்வா கஞ்சி நான் வச்சிருக்காரே இல்லையா?
ஆ ஏ கஞ்சி இருக்குண்ணே, அந்த கஞ்சியை நான் எடுத்துறேன் பாருங்கண்ணே.
பெப்பர் போடு. சார் மாமா போடு மாமா.
ஏ என்னது இது, மீனா இல்லை வேற எதுமா? அது சப்பாத்தி பண்ண புரியல.
இல்லை ஒட்டாது.
மீனுக்கு வந்து எப்போ அக்வா பின்னா தான் யூஸ் பண்ணணும் பார்த்துக்குங்க.
அக்வா பினா இதுல ஊத்து. 2200 தான். பெரட்டி இதில் அள்ளி வை.
சே டீ ஆத்துற மாதிரி ஆத்துங்க ஜி.
அதான் சாதாரண அதெல்லாம்
எப்படி உட்காந்துக்கிட்டு ஆட்டம் பாருப்பா. சார் வந்துருச்சுனே, பதத்துக்கு வந்துருச்சுனே,
ஏ ஒரு வயசுக்கு கேசரி பவுடர் போட்டியா?
இல்லை, கேசரி போடுறீங்க, கேசரி போடுறீங்க.
பதத்துக்கு வந்துருச்சுனே, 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 வந்துருச்சுனே.
அடுப்பத்தாக்கிட்டா சூடு பண்ணிட்டேன். அதில் உள்ள இதெல்லாம் மசாலா வலிச்சு போடு.
இதுக்கு பேர் தான் ஜி உழப்பல். போடுங்க ஜி.
சட்டி சட்டி அலசி தீக்கிறேன்.
பஜ்ஜியா ஜி, மீன் பஜ்ஜியா அதுக்கு பேரு? ஆ
மாமா அந்த ஜல்லிக்கரண்டி ஓட்டக்கரண்டி வேணும்.
ஜி, இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் எதெல்லாம் போட்டியா மாதாஜி? ஆ தீஸ்கோ தீஸ்கோ பாய், என்னென்ன போட்டிய,
அவரு கேளுங்க என்னென்ன போட்டிருக்காரு.
என்னென்ன போட்டிய பாய்?
தனி மிளகாத்தூள், பெப்பர்.
தனி மிளகாத்தூள், பெப்பர்.
ஆமா, இப்போ நம்ம இருக்கிற ஊருக்கு எவ்வளோ
ஏ திரும்ப தெரியுங்க, தெளிச்சு பாரு என்ன பதத்துக்கு வந்துருச்சு.
சரி
எடுத்து போடணே இப்போ ஒன்று ஒன்றா. ஏன் பைய போடு.
நான் பார்த்துக்கிறேன்.
நீ போடுற மாடலஸ்னே பயமா இருக்கனே.
ஏன்டா
என்ன இருக்கு அவங்க கையில்?
அது இருக்கு.
ஜி சரிதான் ஜி, வேகட்டும் ஜி.
அவ்வளோதான்.
கொடுத்தேன் இல்லை கைஸ், அவ்வளோதான். கஞ்சியை ஊற்றியாச்சு கைஸ். மீனை பொரிச்சு கஞ்சியை ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி காலை சாப்பாடு இதுதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிடிக்கலைனாலும் ஒரு தடவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போனா தான் அடுத்த வீடியோவை நல்லா பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் கைஸ்.
எங்கள் மனசுக்கு அப்போ தான் ஆறுதலாக இருக்கும்.